நீங்கள் சுவிட்ச் ஆன் செய்தால் பல்ப் எரிகிறதல்லவா? அதற்குள் என்ன நடக்கிறது என்று பார்ப்போமா? வயர்களுக்குள்ளே எலக்ட்ரான்கள் சுவிட்ச் அருகே காத்திருக்கிறார்கள். சுவிட்ச் ஆன் செய்தால் அவர்கள் ஓடத் தொடங்குவார்கள். இப்போது சுவிட்ச் ஆன். எலக்ட்ரான்கள் காப்பர் கம்பிகளுக்குள் ஓடுகிறார்கள். அவர்கள் இவ்வாறு ஓடுவதையே நாம் மின்சாரம் என்கிறோம். பல்புள்ளே வீரர்கள் இறுக்கமான வெள்ளிப்பாதையில் ஓடுகிறார்கள். அவர்கள் தடுமாறி தீப்பொறி உருவாக்குகிறார்கள். ஒவ்வொரு குழுவும் ஓடும்போது தீப்பொறிகள் அதிகமாகின்றன. இது வெப்பத்தை உருவாக்குகிறது மற்றும் ஒளியை தருகிறது. பாருங்கள், தீப்பொறிகள் பல்பை சூடாக்குகின்றன. இது ஒளியை உருவாக்குகிறது. இப்போது அறை ஒளிர்கிறது. எலக்ட்ரான்கள் மின்சாரத்தால் பல்பை ஒளிரச் செய்கிறார்கள். எளிதானது இல்லையா? ஹே குழந்தைகளே, எலக்ட்ரான்கள், வயர்கள், மின்சாரம் அல்லது எலக்ட்ரிசிட்டி இவற்றுடன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மின்சாரம் கடுமையாக தாக்கலாம். எனவே வயர்களை தொடாதீர்கள். பிளக் அல்லது மின்சாரத்தை தொடாமல் பாதுகாப்பாக இருங்கள்.